Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் ரோமர் பதினாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. அல்லேலூயா. அது புசித்து குடித்து அந்த இடத்துல தேவன் ராஜ்யத்தில் அப்படி கிடையாது. தேவன் ராஜ்யம் மகிமையாக இருக்கும். அது மகிமையாக இருக்கும், ஃபுல் ஆஃப் க்ளோரி. அங்கு புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. பாருங்கள், பரிசுத்த ஆவி அப்படியே அந்த பரிசுத்தம் நிரம்பி இருக்கிற, நீதி நிரம்பி இருக்கிறது, சமாதானம் நிரம்பி இருக்கிறது, பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. பாருங்க, தேவனுடைய ராஜ்யம் நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்க நண்பு தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளே வந்திருக்கிறது. நாம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறோமோ, தேவன் ராஜ்யம் நமக்குள்ளே இருக்கிறது. நமக்குள்ளே இருக்கும்போது அந்த நீதி நமக்கிட்ட இருந்து பிறப்பிக்கப்படுகிறது. நீதி, பரிசுத்தம், சமாதானம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம். சந்தோஷம் நாம் இயல்பாகவே நாம் அந்த நமக்கு சந்தோஷம் வர வேண்டும் என்றால் ஆவியான நமக்குள்ளே இருக்கும்போது தான் அந்த சந்தோஷம் வர வர முடியும். சந்தோஷம் ஒரு ஆர்டிஃபிஷியலாக வருகிறது, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் அது. ஆனால் சந்தோஷங்கிறது நிரந்தரமானது. ஆவியான நமக்குள்ளே இருந்தால்தான் அந்த சந்தோஷத்தை முழுமையாக நாம் அனுபவிக்க முடியும். நீதி, சமாதானம், உலகம் கொடுக்க முடியாத மெய்யான சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் உயிர்த்தெழுந்த பின்பு அவர் உயிர்த்தெழுந்த பின்பு சீசர்கிட்ட சொல்லிட்டு போன காரியங்களாக இருக்கிறது. அப்போ நீதி, சமாதானம், சந்தோஷம். தேவனுடைய ராஜ்யத்திலே இந்த நீதி, சமாதானம், பரிசுத்தாவினால் உண்டாகும் சந்தோஷம் நிரம்பி இருக்கிறது. அது புசிப்பும் குடிப்பும் இருக்கிற இடம் அல்ல, அது ஃபுல் ஆஃப் மகிமையாய் நிறைந்திருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். ஆவியானவர் நமக்குள்ளே, நம்மளுடைய சரீரம் தேவன் தங்கும் ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் தங்குகிற ஆலயமாகிய நம் சரீரத்துக்குள்ளே பரலோக ராஜ்யம், அந்த தேவனுடைய ராஜ்யமே வந்திருக்கிறது. அல்லேலூயா. அப்போ நாம் எப்படி இருக்க வேண்டும்? தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளே இருக்கிறது. கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே வாசம் செய்கிறார். ஆவியானவர் நம்முடைய சரீரம் அவர் தே ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக இருக்கிறது. அப்போ எந்த அளவுக்கு நாம் விசேஷித்த பாத்திரமாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் விசேஷித்த பாத்திரமாக இருக்கிறோன்ற உணர்வு நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். நாம் தேவனுடைய ராஜ்யமாக இருக்கிறோம். நாம் தேவனுடைய ராஜ்யமாக இருக்கிறோம். நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறோம். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நாம் தேவனுடைய ராஜ்யமாய் இருக்கிறோம். ராஜ்யம் இப்போதே உங்களுக்குள்ளே வந்திருக்கிறதே என்று சொல்லியிருக்கிறது. அப்ப தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளே இருக்கிறது. கிறிஸ்து நமக்குள்ளே வாசிக்கிறார், பரிசுத்தம் நமக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்து ஆவியான பிதாவும் கிறிஸ்துவும் ஒன்றாய் இணைந்திருக்கிறார்கள். அப்ப பிதா நமக்குள்ளே இருக்கிறார். பிதாவே நமக்குள்ளே இருக்கிறது என்றால் தேவனுடைய ராஜ்யமே நமக்குள்ளே தான் இருக்கிறது. அந்த உணர்வு நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். நாம் சாதாரணமான ஆட்கள் கிடையாது, விசேஷித்த பாத்திரம். அப்ப நம்ம அந்த நீதி, பரிசுத்தம், சமாதானம், சந்தோஷம் எப்போதும் நிறைந்தவர்களாக, எப்போதும் நீதி, சமாதானம், பரிசுத்தாவினால் உண்டாகும் சந்தோஷம் எப்போதும் நமக்குள்ளே நிரம்பி வழிகிற ஓவர்ஃப்ளோ, ஒரு பாத்திரம் நிரம்பி வழிகிற பாத்திரம் போல நாம் எப்போதும் அதில் அந்த நிறைவை நாம் அனுபவிக்க முடியும். தேவன் நமக்குள்ளே இருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு எப்பொழுதும் இருக்கும்போது நாம் இந்த சிந்தையோடு நாம் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை பயணத்திலே நாம் அடியெடுத்து வைக்கிற ஒவ்வொரு வேலையிலும் நாம் இந்த சிந்தையோடு இருக்கும்போது நாம் கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தி அநேகருக்கு ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி நாம் நம்மளால் சும்மா இருக்க முடியாது. நாம் ஒவ்வொருவரும் உலகத்தை கலக்கிறோம் என்ற உணர்வு நமக்கு இருக்கும் என்றால் நம்மளால் அமைதியாக இருக்க முடியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நமக்குள்ளே ஒரு அர்ப்பணிப்பு வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் விசேஷித்த பாத்திரம். தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளே வந்திருக்கிறது. நீதி, சமாதானம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் நமக்குள்ளே நிரம்பி இருக்கிறது. இந்த உணர்வோடு நாம் ஒரு புதிய நாளைக்குள் கடந்து செல்வோம். கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர், கிறிஸ்துவும் பிதாவும் ஒன்றாக இணைந்திருக்கிறார். அவரும் நமக்குள்ளதான் இருக்கிறார். அப்ப இந்த சரீரம் எவ்வளோ ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய சரீரம், எவ்வளவோ பரிசுத்தமாய் காக்க வேண்டிய சரீரம். அந்த உணர்வோடு நாம் தேவனை நோக்கி நாம் அடியெடுத்து வைக்கும்போது நமக்குள்ளே இருக்கிற எல்லா குறைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி அந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். குறைவானது ஒளிந்து போகும், நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். அல்லேலூயா. நிறைவான தேவனை நாம் இருதயத்தில் முழுவதுமாக ஏற்றுக்கொள்வோம் என்றால், நாம் தேவனையே நோக்கி பார்ப்போம் என்றால், நாம் தேவனை நோக்கி பார்ப்போம் என்றால் குறைவுகள் எல்லாம் ஒளிந்து போகும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். காது உள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒரு புதிய நாளைக்குள் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார் வந்திருக்கிறார். நாம் அந்த உணர்வோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இவ்வேளையில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் அக்டோபர் மாதத்தின் மூன்றாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி தகப்பனே. எந்த நோக்கத்திற்காக இந்த பூமியில எங்களை உருவாக்கினீரோ உங்களுடைய சித்தம் உங்களுடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கை நிறைவேறட்டும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம். இந்த வாழ்க்கை பயணத்திலே எங்களை தேடி வந்து உம்முடைய அன்பை எங்களுக்கு வெளிப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாய் எங்களை மாற்றி வைத்திருக்கிற ஆண்டவரே, கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள் வாசம் செய்வதே அந்த ரகசியம் என்று கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா கிறிஸ் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் சரீரம்தான் பரிசுத்த தங்குகிற ஆலயம் என்பதை பார்த்தோம் ஆண்டவரே. தேவன் ராஜ்யமே இப்போது உங்களுக்குள் வந்திருக்கிறதே என்று ஆண்டவரே மத்தேயுல நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஒவ்வொருவரும் எவ்வளோ விசேஷித்த பாத்திரமாய் நீ வைத்து வைத்திருக்கிற ஆண்டவரே, அதை நாங்கள் உணர்ந்தவர்களாக ஆண்டவரே நீதி, சமாதானம், பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷம் முழுமையாக முற்றிலுமாக முழுவதுமாக அனுபவிக்கிற ஒரு கிருபை எங்கள் ஒவ்வொருக்கும் நீங்கள் தந்திருக்கீங்க. அதை உணர்வோடு ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை பயணத்திலே கிறிஸ்துவே உம்மை முன்வைத்து எங்களுடைய கண்கள் எப்போதும் உம்மை நோக்கியிருக்க, பாவத்திலிருந்து எப்படி விடுபட வேண்டும், நான் எப்படி மனம் மாற வேண்டும், ஐயோ இதை விடணுமே, ஐயோ அதை விடணுமே, என்கிட்ட இந்த குறை இருக்கே, என்கிட்ட இந்த குற்றம் இருக்கே அப்படின்னு குற்றத்தை பார்க்காதபடி பாவத்தை பார்க்காதபடி நம்முடைய கண்கள் கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் என்றால் நிறைவானவர் நமக்குள்ளே வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். அல்லேலூயா. நாம் தேவனை முன்வைத்து ஒவ்வொரு காரியங்களும் செய்யும்போது நம்மக்கிட்ட இருக்க எல்லா மைனஸ்லாம் ஆட்டோமேட்டிக்கலாக அடிபட்டு போய்விடும். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் இந்த சிந்தையோடு ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்கிற தேவன். ஆண்டவரே நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நல்லவர் ஆண்டவரே, நல்லவர் அப்பா. ஆண்டவரே நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக நிற்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. அப்பா இந்த ஒரு புதிய நாளைக்குள்ள எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறேன், நன்றி தகப்பனே. இந்த புதிய நாளை உங்களுடைய புதிய கிருபை நாங்களே எங்களை நிரப்பி வழி நடத்துங்க. நீதி, சமாதானம் ஆண்டவரே, பரிசுத்தனா ஆவினால் உண்டாகும் சந்தோஷம் எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில நிரம்பி வழிகிற பாத்திரமாக மாற்றுகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எங்களை ஒரு விஷயம் தாழ்த்துகிறோம். எங்கள் குற்றம் குறைகள் பாவங்கள் மீறுதல் எல்லாத்தையும் ஒரு விஷயம் பண்ணீங்க அப்பா. பரிசுத்தப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒரு புதிய நாளைக்குள் எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிறீர். இந்த நாளுக்கு கைட்டு சேர்க்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்க அப்பா. விசேஷமாக இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் பலப்படுத்துங்க. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.